ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியில் வருகின்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. கடந்த ஐநூறு ஆண்டுகளாக போராட்டம் செய்து லட்சக்கணக்கான பேர் இதுக்கு தியாகம் செய்திருக்கின்றார்கள். இந்த தியாகத்தின் முடிவாக சட்ட ரீதியான போராட்டங்கள் செய்து அந்த இடத்துல ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மிக பிரமாண்டமான கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. அயோத்தியிலே இருந்து வரக்கூடிய அச்சதை அதை எல்லா வீடுகளுக்கும் இந்துக்களாகிய நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அதோடு சேர்ந்து அயோத்திக்கான அழைப்பிதழை அனைத்து இந்து சமுதாயத்தை சேர்ந்த வீடுகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த கும்பாபிஷேகத்தை ஒரு கோயிலிலேயோ பொதுவான இடங்களிலேயோ ஒன்று சேர்ந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா அப்படிங்கிற கோஷத்தை நூற்றி எட்டு தடவை ஜெபம் செய்ய வேண்டும். அதோடு அன்னைக்கு நடக்கக்கூடிய காட்சியை, நேரடி காட்சியை அங்கே கண்டுகளிக்க வேண்டும் என்று கேட்டு விரும்பிக் கொள்கின்றோம். இந்த அச்சதை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியானது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்குள் இந்த ராம ஜென்மபூமியுடைய அறக்கட்டளை விரும்புகின்றது. அந்த பணியை நாம் அனைவரும் அனைத்து இந்துக்களும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று Hindu Munnani சார்பிலே இதை வேண்டி கொள்கிறோம்.